ஸோ நண்பர்களே, இன்னைக்கு உங்களுக்காக நிறைய பியூட்டிஃபுல்லான வெரைட்டிஸை நான் எடுத்துன்னு வந்துட்டேன். ஒன் பை ஒன் நான் புத்தம் புதுசு கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு இன்னைக்கு நான் காமிக்க போறேன். ஸோ என் கூடவே இருந்து வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. வியாபாரம் எப்படி பண்றது, ஏன் பண்றது, எதுக்கு பண்றது, இந்த டெக்ஸ்டைல்ல சாரி ஓகேவா, இல்ல கூர்த்தி ஓகேவா, இல்ல லெஹங்கா ஓகேவா, அந்த மாதிரி நிறைய உங்களுக்கு கேள்வி வந்துட்டு இருக்கலாம். ஏன்னா இல்ல நீங்க செஞ்சுன்னு இருக்கிற வேலை ஓகேவா, நீங்க ஸ்டூடெண்ட் இருக்கலாம், நீங்க ஹவுஸ் ஒய்ஃப் இருக்கலாம், நீங்க ஏதோ ஒரு உங்களோட கடை இருக்கலாம், பிஸ்னஸ் மேன் இருக்கலாம். ஆனா நம்ம இங்க பாத்தீங்கன்னா இருந்தீங்கன்னா நம்ம கம்பெனி இருக்கு சூரத்ல, Kesaria Textile Company நம்ம கம்பெனியோட பேரு. டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில கடந்த சில வருஷமா நாங்க ஒரு மேனுஃபேக்சரரா இருக்கோம்ப்பா. அந்த மேனுஃபேக்சரர்ல நீங்க பாத்தீங்கன்னா நண்பர்களே, வெரைட்டிஸ் உங்களுக்கு புத்தம் புதுசு நாங்க எப்பவுமே கிடைக்கும். அதுவும் தவிர்த்து 20-25 வெரைட்டி லேடிஸ் வேர்ல உங்களுக்கு ஒரே இடத்துல கிடைச்சிரும். அதுதான் ஒரு ஆச்சரியம். ஒரு என்ன சொல்றது, ஒரு லேடிஸ் வேர்க்கான ஒரு மேனுஃபேக்சரர்னு நீங்க தாராளமா சொல்லலாம். நிறைய பேர் இருக்கிறாங்க, வீடியோஸை பார்த்து நம்புறது இல்லை. அவங்களோட என்ன சொல்றது, மனசும் ரைட்டு தான், அவங்க யோசிக்கிறதும் ரைட்டு தான். ஏன்னா நிறைய இந்த மாதிரி யூடியூப் வீடியோ பார்த்து நிறைய கம்பெனிஸ் தன்னோட ப்ராடக்டை ப்ரமோட் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க வந்து கூட பர்ச்சேஸ் பண்ணிட்டு கூட அவங்க செலக்ட் பண்ண ஐட்டம் பார்சல்ல வர மாட்டேங்குது, கிடைக்க மாட்டேங்குது. ஆன்லைன்ல எப்படி யாரு விசுவாசம் பண்றது? ஸோ அதனால நம்ம கம்பெனி கூட இன்னைக்கு பார்த்துன்னு இருந்தீங்கன்னா சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ்ல இருக்கு. யூடியூப் வீடியோஸ் நாங்களும் டெய்லி போட போறோம், போட்டுன்னு இருக்கிறோம். நம்ம சேனலும் இருக்கு, சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். நான் ஏதோ ஃபோர்ஸ்லாம் பண்ண மாட்டேன். நம்ம கம்பெனியில போய் நீங்க நம்ம கம்பெனியில தான் நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு எந்த மாதிரி ஃபோர்ஸ் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைக்காது, நடக்காது. நீங்க தாராளமா வீடியோவை பார்த்துட்டு உங்களுக்கு எது சரின்னு படுதோ அது நீங்க செய்யுங்க. ஆமா நண்பர்களே, எது உங்களுக்கு சரின்னு படுதோ அது நீங்க செய்யுங்க. எந்த யார் பேச்சுலயும் வந்தா வர தேவையில்லை. கம்பெனியை வீடியோ பாருங்க, வீடியோ போய் கீழே இருக்கிற கமெண்ட்டை பாருங்க, ரிவ்யூஸை பாருங்க. அந்த கம்பெனியை பார்த்து ரிவ்யூஸ் எப்படி வந்திருக்குது, கமெண்ட்ஸ் எப்படி பேசுன்னு இருக்கிறாங்க, அது எல்லாமே போய் சர்ச் பண்ணுங்க, ரிசர்ச் பண்ணுங்க ஒரு கம்பெனிக்கு பின்னாடி. அதுதான் நான் சொல்றேன். அப்புறமா இன்னைக்கு இந்த வீடியோ நான் உங்களுக்கு நல்ல பியூட்டிஃபுல்லான கான்செப்ட்ஸ் உங்களுக்கு நான் காமிக்க போறேன். ஸோ என் கூடவே இருந்து நிறைய யூனிக்கான கான்செப்ட்ஸ் உங்களுக்கு நான் காமிக்க போறேன். நீங்க பார்த்துன்னே இருக்கலாம், பாருங்க.
ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல அழகான வெரைட்டிஸ் உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்கள் பார்த்துனே பாருங்க. நல்ல அழகான த்ரெட்டிங் டெசல்ஸோட ஒர்க் ப்ளஸ் நல்ல அழகான ஜரீடோட ஒர்க் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. நீங்கள் பார்த்துனே இருக்கலாம். பாருங்க. இன்னைக்கு நம்ம நண்பர்களே தமிழ்நாடு கான்செப்ட் இருக்கோ இல்லையோ, ஆனால் இன்னைக்கு சில சில வெரைட்டிஸ் உங்களுக்கு நான் காமிச்சுன்னு இருக்கிறேன். நீங்கள் பாருங்க. ஃபுல்லாக இந்த மாதிரி கோல்டன் ஜரீடோட ஒர்க் உங்களுக்கு கிடைச்சிரும். அது தவிர்த்து நம்மக்கிட்ட பார்த்துன்னு இருந்தீங்கன்னா shine city silk with blouse இந்த கான்செப்ட் உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன். பாருங்க. ஃபுல்லாக இந்த மாதிரி நல்ல அழகான வெரைட்டி உங்களுக்கு நான் காமிச்சுன்னு இருக்கேன். நல்ல அழகான த்ரெட்டிங் டெஜல்ஸோட ஒர்க் கூட உங்களுக்கு கிடைச்சிருக்கு. நீங்கள் பார்த்துன்னே இருக்கலாம். எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக உங்களுக்கு முன்னாடி கிடைச்சுன்னு இருக்கு. நீங்கள் பாருங்க. ரெண்டு சைட்லேயும் உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல அழகான பார்டர் ஒர்க் கிடைச்சிரும். அதை தவிர்த்து ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி பாடியில் இந்த மாதிரி ஒர்க் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் பார்த்துன்னே இருங்க. நண்பர்களே, பொறுமையாக நிதானமாக வீடியோவை பாருங்க. இல்லைன்னா உங்க இஷ்டப்படி நீங்கள் ஸ்கிப் கூட பண்ணிடலாம். பாருங்க. இந்த மாதிரி நல்ல அழகான பியூட்டிஃபுல்லான த்ரெட்டிங் டெல்ஸோட நம்மகிட்ட ப்ளவுஸ் கூட நம்மகிட்ட வந்துன்னு இருக்குது. நீங்கள் பாருங்க. கொஞ்சம் ஹெவியாக நம்மகிட்ட போனோம்னா நான் அந்த சைடையை கூட நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். பாருங்க, எவ்வளோ அழகாக நல்ல பியூட்டிஃபுல்லாக த்ரெட்டிங் டெஜல்ஸோட ஒர்க்கும் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. நல்ல அழகான ஸ்டோன் ஒர்க் கூட உங்களுக்கு கிடைச்சிருக்கு. நீங்கள் பார்த்துன்னு. இந்த மாதிரி நல்ல ஹெவியான ப்ரீமியமான கிராண்ட் சாரீ சில்கில் அந்த வெரைட்டி கூட நம்மகிட்ட அவைலபிள் இருக்கு. நீங்கள் பார்த்துன்னு. அன்ஸ்டிச் பிளவுஸ் உங்களுக்கு இதில் கிடைக்க போகுது. இந்த மாதிரி வெரைட்டிஸ்ல நீங்கள் பார்த்துன்னே இருக்கலாம். நம்ம தமிழ்நாடு கான்செப்ட் இல்லையோ இருக்கோ இல்லையா நண்பர்களே, ஆனால் வெரைட்டி உங்களுக்கு கொஞ்சம் நான் இன்னைக்கு டிஃப்ரெண்ட்டாக காமிக்கணும்னு நான் தோன்றேன் நண்பர்களே. ஏன்னா நிறைய வெரைட்டி நம்ம தமிழ்நாடு ஐட்டம்ஸ் நான் உங்களுக்கு காமிச்சுன்னே வந்துன்னு இருக்கிறேன். அது தவிர்த்து இந்த மாதிரி கூட நல்ல அற்புதமான வெரைட்டிஸ் உங்களுக்கு நம்மகிட்டேருந்து கிடைக்க போகுது. நீங்கள் பார்த்துன்னே இருங்க. ஃபுல்லாக இந்த மாதிரி நல்ல அழகான ஒர்க்கும் உங்களுக்கு கிடைக்கும். நல்லா அதுவும் த்ரெட்டிங் டெஜல்ஸோட ஒர்க் கூட உங்களுக்கு கிடைக்க போகுது. நல்ல பியூட்டிஃபுல்லான பீக்கோ கூட இந்த மாதிரி நம்ம என்ன சொல்லு Traditional கான்செப்ட்னே நம்ம சொல்லலாம். நீங்கள் பார்த்துன்னே இருங்க. நல்லா ரெண்டு சைடும் ஒரு சைடு பார்டர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்மாலாக இருக்கும், நார்மல் பார்டர். இன்னொரு சைடு கொஞ்சம் ஒயிட் பார்டர், அவ்வளோதான். நிறைய பார்த்தீங்கன்னா என்னங்கன்னா டிஃப்ரென்ஸ் அவ்வளோவா உங்களுக்கு கிடைக்காது. ஃபேப்ரிக்ஸ் எவ்வளோ அற்புதமான சில்கில் உங்களுக்கு இந்த மாதிரி ஃபேப்ரிக்ஸ் கிடைக்க போகுது. நீங்கள் பார்த்துன்னே இருக்கலாம். இந்த மாதிரி நல்ல அழகான அன்ஸ்டிச் ப்ளவுஸ் கூட உங்களுக்கு நம்மக்கிட்ட கிடைச்சிருக்கு. நீங்கள் பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க. எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா நண்பர்களே ஒரு பீஸ் நம்மக்கிட்ட கிடைக்காது, எல்லாத்துலையும் செட்டு உங்களுக்கு கிடைக்கும். அந்த செட்டில் பார்த்தீங்கன்னா 5, 6, 7, 8 அந்த மாதிரி செட்டு உங்களுக்கு நம்மக்கிட்ட கிடைச்சிரும். செட்டில் நிறைய 5, 6, 7 செட்டு அந்த மாதிரி. சப்போஸ் நான் இது உங்களுக்கு காமிக்கிறேன்னா இதில் உங்களுக்கு நிறைய பியூட்டிஃபுல்லான கான்செப்ட்ஸ்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அது தகுந்து ஒரு பார்கோட் வரும். சூரத்தில் பார்கோட் சிஸ்டம் நம்ம Kesaria Textile Company ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேஸை பார்த்து ரேட்டை சேஞ்ச் பண்ணிடுறாங்க. அந்த எதுவுமே நம்ம கம்பெனியில் நடக்கக்கூடாதுன்னு நாங்கள் பார்த்தோம். ஸோ அதனால இந்த மாதிரி நாங்கள் பார்கோட் சிஸ்டமே நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த பார்கோட் சிஸ்டம்ஸில் ரேட்டு, ஃபேப்ரிக்கு, பீசஸ்ஸு எல்லாமே உங்களுக்கு மென்ஷன் ஆகிருக்கு. ஸோ நீங்கள் கவலையே பட வேண்டாம். எந்த மாதிரி ஏமாற்றங்கள் ப்ரைஸ் ரிலேட்டட் உங்களுக்கு எந்த மாதிரி ஏமாற்றங்களோ உங்களுக்கு நம்ம கம்பெனியில் நடக்காது. நீங்களே இங்கே வந்து வித்தவுட் சேல்ஸ் பர்சன் கூட வந்து நீங்கள் ரோம் பண்ணிட்டு சுற்றிட்டு ஃபுல்லாக நீங்கள் பார்க்கலாம். ஃபுல்லாக நீங்கள் நம்ம கம்பெனியை சுற்றிட்டு ஒரு வாட்டி வாங்க பாருங்கள். கம்பெனியை ஃபுல்லாக சுற்றிட்டு பார்த்து பாருங்கள், எந்த மாதிரி வெரைட்டி இருக்குது, எவ்வளோ டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது, அது எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். அது தவிர்த்து இந்த மாதிரி ஹெவியான சாரீஸ் கூட நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. நீங்கள் பார்த்துன்னே இருக்கலாம், பாருங்கள். ஃபுல்லாக இந்த மாதிரி நல்ல பியூட்டிஃபுல்லான சாரீஸ், ஆர்டிகல்ஸ் பேர் எல்லாமே நம்மகிட்ட டிஃப்ரெண்ட்டாக கிடைச்சுன்னே இருக்கும். நீங்கள் பார்த்துன்னு இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டட் ஐட்டம்ஸ். ரிப்பீட் ஐட்டம்ஸில் எல்லா இதுலேயும் ஒரு ரன்னிங்கான கான்செப்ட்ஸ்ன்னு நம்ம தாராளமாக சொல்லலாம். நீங்கள் பார்த்துன்னே இருங்க. இது ரஷ்மி சில்க். இது பார்த்தீங்கன்னா ஹை செல்லிங் கான்செப்ட்ஸில் நம்ம ஒரு வியாபாரி வந்தாங்கன்னா அவங்க இந்த ஐட்டமை ஸ்கிப்பே பண்ண மாட்டாங்க. ரெகுலராக வந்துட்டு ரெண்டு செகண்ட் டைம்ஸோ இல்லை தேர்ட் டைம்ஸோ அவங்க மறுபடியும் பர்ச்சேஸ்க்கு வராங்கன்னா ஒரு சில கான்செப்ட்ஸ் இருக்கும், அது எல்லாமே மறுபடியும் அவங்க பார்க்காமயே செலக்ட் பண்ணிட்டு போவாங்க. அந்த கான்செப்ட்ஸில் இந்த ரஷ்மி சில்க்கு அந்த கான்செப்ட்ஸ் வெரைட்டிஸில் நான் உங்களுக்கு இந்த வெரைட்டியை காமிக்கணும்னு விரும்புகிறேன். அது தவிர்த்து நம்மக்கிட்ட இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான வெரைட்டிஸ் கூட நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. நீங்கள் பார்த்துன்னே இருக்கலாம். ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல அழகான வெரைட்டிஸ் உங்களுக்கு நம்மகிட்ட கிடைச்சிருக்கு. ஃபுல்லாக த்ரெட்டிங் டெஜல்ஸோட ஒர்க்கும் உங்களுக்கு இந்த மாதிரி கிடைச்சிரும். அது தவிர்த்து நல்ல பியூட்டிஃபுல்லான புட்டாஸோட ஒர்க் கூட நல்ல அவ்வளோ அற்புதமாக உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் பார்த்துன்னே இருங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை நீங்கள் தாராளமாக கால் பண்ணிட்டு கேட்கலாம். கால் பண்ணிட்டு கேட்ட பிறகு இந்த மாதிரி நல்ல யூனிக்கான ஸ்டிச் ப்ளவுஸ் கூட உங்களுக்கு நம்மகிட்ட கிடைச்சிரும். ஸோ நண்பர்களே, நிறைய வெரைட்டிஸ் இந்த பார்த்தீங்க, நிறைய கான்செப்ட்ஸும் நீங்கள் பார்த்துருக்கீங்க. கமெண்ட் செக்ஷன்ஸில் உங்களோட ரிவ்யூஸ், ஒப்பீனியன்ஸ், ஏதாவது ஃபீட்பேக்ஸ் நீங்கள் தாராளமாக கமெண்ட் பண்ணலாம். அதை தகுந்த நண்பர்களே, உங்களோட வேறு ஏதாச்சும் சஜஷன் இருந்துச்சு சொல்லுங்க. தம்பி இப்படி பண்ணுப்பா, தம்பி இந்த வீடியோவை போடு, தம்பி இந்த சாரியோட வீடியோ போடு, தம்பி இந்த கூர்த்தியோட வீடியோ போடு அப்படின்னு உங்களோட வேற ஏதாவது சஜஷன் இருந்தால் கூட நீங்கள் தாராளமாக சொல்லுங்கள் நண்பர்களே. ஓகே, இன்னைக்கு இந்த வீடியோவில் இவ்வளோ மட்டும்தான். மீண்டும் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் கூட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
साड़ी कुर्ती या हो लहंगा, सही दाम का नाम केसरिया, सही दाम का नाम केसरिया।